வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் அமுதுண்ணாக்குடி, சாத்தான்குளம். இது ஒரு பத்து ஏக்கர் நிலம். ஏறக்குறைய வெர்ஜின் லேண்டு தான் இது. இது வரைக்கும் விவசாயம் பண்ணலல்ல. ஆனால் கிணறு ஒன்று இருக்குது.
நம்ம கிணறு இருக்குது. முன்னால் அதுக்கு முன்னே பண்ணியிருக்காங்க, ஒரு இருபது வருஷம் முன்னே பண்ணியிருக்காங்க.
அது ஒரு முப்பது அடி இருக்குமா கிணறு ஆழம்?
இல்லை ஐம்பது அடி இருக்கும்.
ஐம்பது அடி இருக்கா? சரி, ஐம்பது அடி இருக்குது. கீழே வந்து சாரண கேட்டு கருங்கல் பாறை வந்திருக்கு. மேலே ஃபுல்லாக சுக்காம்பாறை, அதாவது வெள்ளை சுக்காம்பாறை. அது நாங்கள் ஆங்கிலத்தில் கங்கர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே வெதர் ட்ராக் சிதைவு பாறை வந்திருக்கு ஒரு நாற்பது அடி வரைக்கும். அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. அதேமாதிரி அந்த பனை மரத்து பக்கத்தில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, அதுலேயும் தண்ணி இல்லை. மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிங்க போர்வெல்? ஓகே, சரி, ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க. இங்கே வந்து அதிகப்படி முந்நூறு அடி தான் போடுவாங்க. இந்த ஏரியாவுடைய நிலத்தடி நீர் வளங்கிறது நூறு இரநூறு அடிக்குள்ளே தான். பாறை அமைப்புங்கிறது மேற்கிருந்து கிழக்கு நோக்கி, அதனால் தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஒரு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்தான். இது உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு போர்வெல் அல்லது கிணறு அமைக்க பரிந்துரை செய்யப்படும் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. அதாவது நம்ம தேவை, நம்ம விருப்பங்கிறது வேறு, கிரவுண்ட் ரியாலிட்டி பூமிக்கு கீழே உள்ள அமைப்புங்கிறது வேறு. நம்ம ஆசைக்கோ விருப்பத்துக்கோ அது இடம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை உள்ளது உள்ளபடியான தன்மையை உணர்ந்து நாம் செயல்பட்டால் அங்கே என்ன நிலத்தடி நீர் வளம் இருக்கோ, முக்கியமாக இந்த காலகட்டம் நம்ம ஏரியாவில், முக்கியமாக தமிழ்நாட்டில் மிகவும் வறண்ட காலம் என்பது வந்து மே மாதம் கிடையாது. இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம்தான் நிலத்தடி நீர் வளம் ரொம்ப கீழே போய் இல்லாமல் போகக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம்தான். இந்த நேரத்தில் இந்த பத்து ஏக்கர் இடத்துல எத்தனை போர்வெல் பாயிண்ட் வருது, எத்தனை போ அந்த போர்வெல் பாயிண்டில் ஒவ்வொரு போரும் எத்தனை எவ்வளோ ஈல்டு கொடுக்கும், அதை எஸ்டிமேட் போட்டு இவ்வளோ தான் நிலத்தடி நீர் வளம்னு நம்ம ஒரு அசஸ் பண்ணியாச்சுன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி விவசாயம் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பயிர்கள் மரங்களை வச்சுக்கலாம். இதை வந்து எந்த விவசாயமே செய்கிறது கிடையாது. அவங்க தேவை ஆசை தேவைப்படுது, தேவை இருக்குது அப்படின்னா உடனே போகிற போட்டுருவாங்க. அதை செஞ்சால் அவங்களுக்கு பணம் தான் இழப்பு. நம்மளுடைய நோக்கம் வந்து உள்ளது உள்ளபடியான உண்மைத்தன்மையை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறது தான். நம்ம தேவைக்காக போர்வெல் போட்டுட்டு இருந்தால் அதுக்கு முடிவே கிடையாது.
அது உடஞ்சி இப்போ இது ஆயிரத்தி.
முதல் ஸ்கேன் முடிஞ்சு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம்.
வேலைக்கார வேலைக்கு செய்கிற பசங்க வந்துட்டாங்க மாமா.
ஆ சரி.
முதல் ஸ்கேன்லேயே அந்த ரெண்டு இடம் அடையாளம் வச்ச இடம் ரொம்ப அருமையான இடம். இவங்க போர்வெல் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு வடக்க வடகிழக்கில் போட்டிருக்காங்க. அங்கே தெற்க தென்மேற்கில் ஸ்கேன் ஆரம்பித்தோம். ரெண்டு இடம் அடையாளமே நல்ல ஒரு அமைப்பு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த சரங்கிறது ஏற்கனவே அவங்க அந்த கிணறு தண்ணி இல்லாத கிணறு, தண்ணி இல்லாத ரெண்டு போர்வெல் வரக்கூடிய சரம் இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவது ஸ்கேனும் நாற்பத்தஞ்சி மீட்ரு தூரம், நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். ஏன்னா இந்த ஏரியாவில் கீழேயே உடனே கருங்கல் பாறை, கடினமான கருங்கல் பாறை வந்துடுது. அதனால் நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழமே போதுன்ட்டாங்க. இங்கே தண்ணி வரதா இருந்தால் எண்பது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அதனால் மேல் ஊற்ற மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இதெல்லாம் பத்து ஏக்கர் இடம். இது நாலாவது ஸ்கேனு. இந்த பத்து ஏக்கர் இடத்தினுடைய ஏறக்குறைய கிழக்கு பகுதிக்கு வந்தாச்சு. அந்த மூணாவது ஸ்கேன், அதாவது தண்ணி இல்லாத கிணறு, அந்த ரெண்டு போர்வெல் போட்டு தண்ணி இல்லாத அந்த சரம் மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் நாங்கள் அடையாளம் வைக்கலை. அதனால் அந்த வடக்கு உள்ள பகுதியை அவாய்ட் பண்ணுறோம். இங்கே அடையாளம் வச்ச அந்த மூணு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த மூணு பாயிண்ட்டுக்கு நேராக பேரலாக இங்கே எகெயின் மறுபடியும் தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஸ்கேன் நாலாவது ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தி மீட்டர் ஆழம். இந்த பத்து ஏக்கர் இடத்துக்கு ஏறக்குறைய பத்து பதினஞ்சு ஸ்கேன் வர வாய்ப்பு. ஆனால் முதல் ஸ்கேன்லேயே ரெண்டு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம். அதனால் வெறும் அஞ்சு ஸ்கேனோட நி நிறுத்த போகிறோம். இது அஞ்சாவது ஸ்கேனு.
ஆ சரி
நா நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம்.
சரி சரி சரி.
இப்போ நம்ம நாலாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நேர மேற்க தான் முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சோம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் கே கிழக்க ரெண்டு இடம் அடையாளம்.
வருது. சரி.
ஸோ இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கு தான் நீரோட்ட கோடிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ரைட்டு.
அங்கே நீங்கள் ஒரு கிணறு, தண்ணி இல்லாத கிணறு, ரெண்டு போர் போட்டிருக்கீங்க இந்த வடக்கு ஓரத்தில்.
ஆமாம், அதெல்லாம் தண்ணி இல்லை. ஆமாம்.
மூணுமே ஏறக்குறைய வடக்கு ஓரத்தில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
கிழக்கு மேற்கு கிழக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதில் நம்ம அடையாளமே வைக்கலை, ஒன்றும் இல்லை.
வைக்கல. ரைட்டு.
அங்கே வந்து ஒரு நாற்பது ஐம்பது அடிக்கில் ஒரே மொட்டை பாறை,
வேறு சரி.
மேலே மட்டும் கொஞ்சம் ஈரம் இருக்குது, மற்றபடி அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆமாம். இல்லை, இதில் தான் கேப்பு கீழே வரைக்கும் இருக்குது.
எத்தனை அடி ஆழத்தில் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லுவேன்.
எப்படின்னு பார்க்கணும்.
எது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு கொடுப்பேன்.
அதை வச்சு போடணும், மெயின்டைன் பண்ணி போடணும்.
அதை கரெக்டாக நீங்கள். ஆமாம்,
சரி.
இது ஆறாவது ஸ்கேனு. அதாவது மேற்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சோம். அடுத்து நாலாவது ஸ்கேன் அதே தெற்கு ஓரத்தில், அதுக்கு நே ஃபஸ்ட்டு ஸ்கேனுக்கு நேராக பேரலாக அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் வருது, பட் அது ரொம்ப அவ்வளோ நல்லா இல்லை, அதனால் அடையாளம் வைக்கலை. அந்த ஒன்றாவது ஸ்கேனு நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் ரெண்டு இடம் அடையாளம் வருது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்க கிழக்க, அதாவது நீரோட்ட அமைப்புங்கிறது மேற்கு கிழக்கு தான். ஸோ அதுக்கு நேராக நாலாவது ஸ்கேனுக்கு நேராக மறுபடியும் கிழக்க நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். அங்கே ரெண்டு ஸ்கேன்லேயும் உள்ள ரெண்டு ரெண்டு அடையாளம் அதே அடையாளம் இங்கே வருதான்னு பார்க்கணும். இதில் எது பெஸ்ட் இடமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம போர்வெல் போடணும். இந்த ஆறாவது ஸ்கேன் முடிவில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த பத்து ஏக்கர் இடத்துல நீ நிலத்தடி நீர் வளம் எந்த எந்த பக்கம் இருக்குங்கிறது தெள்ள தெளிவாக இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு. மத்தியில் ரொம்ப சுமார், வடக்கு புறம் ரொம்ப மோசம். இந்த தெற்கு ஓரத்தில் ஒரு லைன், ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி மேற்கிருந்து கிழக்கு நோக்கி போகுது. மொத்தத்தில் எட்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த எட்டு இடத்துல எது பெஸ்ட் இடமோ அதை ஃபஸ்ட்டு போர்வெல் போடுவாங்க. இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்குங்கிறது தான் பாறை அமைப்பு. அதான் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து தெள்ள தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கு. ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை.
இந்த மேற்க கிழக்க சரம் அப்படியே போகுது. அடையாளம் ஃபுல்லாக இந்த லைனில் தான் இருக்குது. ஸ்கேன் ரிப்போர்ட்டு கரெக்டாக அப்படியே மேட்ச் ஆகுது. மத்தியில் சுமாராக இருக்குது, வடக்கு ஓரத்தில் ஒன்றுமே அடையாளம் வைக்கலை. ஸோ இந்த பகுதியில் மேற்கு கிழக்கு சரங்கிறது உறுதிப்பட்டிருக்கு. இந்த லைனில் மட்டும் ரெண்டு நாலு ஏழு பாயிண்ட் இருக்குது. ஏழு பாயிண்ட்லேயுமே தண்ணி வர வாய்ப்பு.
ஒன்று, நான்கு மற்றும் ஆறு, ஆறாவது ஸ்கேன் அடையாளங்களில் தண்ணீர் வரும் வாய்ப்பு இருக்கிறது. எண்பது அடி ஆழத்திலிருந்து இரநூற்றி அறுபது அடி ஆழத்திற்குள்ள அந்த நீர் வளம் உள்ள பாறை அமைப்பு இருக்கிறது. நீர் உட்சரிவு அமைப்பும் ஃபேவரபுளாக இருந்தால் நிறையவே தண்ணி வரும், இல்லை சுமாராக வரும்.